இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது கவின் இருக்காங்கல்ல, கவின் கிட்ட போய் சுடர் வந்து இந்துவோட ஃபோட்டோ வந்து அப்படியே வரைஞ்சிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதை காட்டி வந்து எல்லாட்டையுமே நான் வந்து நான் நிரூபிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்துவோட ஃபோட்டோவே வரைஞ்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இந்து வந்து ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்காங்க. சார் என்னால் வந்து இப்படி சுடர் வந்து அவஸ்தைப்படுறாளே, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் தீபா வந்து கடைக்கு போனவங்க வராங்க. சார் திங்கும் போதெல்லாம் ஸ்நாக்ஸ் நல்லா இருக்குது, ஆனால் வாங்கிட்டு வரும்போது தான் கறியெல்லாம் வலிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பை மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லு தீபா அப்படின்னு சொல்லி டல்லாக பேசுகிறாங்க. என்ன மேடம் டல்லாக பேசுகிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது சுடர் இருக்கால, அவள் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே இங்கே கூட்டு வந்துட்டா. அவங்க என்னடானா இங்கே வந்துக்கிட்டு என்னைய பார்த்தா அவங்களுக்கு தெரியலை, ஆனால் சுடருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சுன்னு அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு ஏன்னா வந்து தெரிகிற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேடம் இதுக்கெல்லாம் காரணம் சுடர் கிடையாது, எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். சுடருக்கு எந்த பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது ஒரே ஆள் அது நீங்கள் தான். அப்படி உங்ககிட்ட வந்து நிற்கும்போது நீங்களே அவளோட பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணமாயிட்டீங்க. இது இப்போ நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, அவளோட அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது உங்களோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து சொல்கிறாங்க. ஆமாம் தீபா, நீ சொல்கிறதும் சரிதான், சுடருக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமே நான் தான். அப்படி இருக்கும்போது அவளோட பிரச்சனையை நான் தான் தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சுடர் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ நம்ம பைத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் உள்ள எல்லாத்துக்குமே நிரூபிச்சிடும், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ராமையா ராமையா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன சுடர் வந்து கூட்டு போய் காமிச்சா ஆனால் கண்ணுக்கே தெரியலையே, இதை இதை எப்படி அவகிட்ட சொல்கிறேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு கூடி போனவொடனே ராமையா வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சொல்லுங்கள் ராமையா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நீ ஒரு ஒரு அக்காவை கொண்டு போய் காமிச்சேன்னு சொன்னையே, அவங்க என் கண்ணுக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ராமையா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் என் கண்ணுக்கு தெரியலை, எழில் சார் தான் வந்து எல்லாருமே தெரிகிற மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார், அதனால தான் அப்படி இருந்தேன். நான் வந்து உன்னை சொந்த தங்கச்சியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது தங்கச்சியாக பார்த்ததுனால தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட எல்லாம் உண்மையை சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. என்னது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரூமில் போய் அவங்களுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. உண்மையாகவேவும் பொருளெல்லாம் தூக்கி போட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு உடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடச்ச உடனே வந்து அவங்களுக்கு பயங்கரமான கோவத்தில் வந்து கடைசியில் அழுது உட்காந்துடுறாங்க அந்த இடத்துலையே. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து அஞ்சலி வந்து வராங்க. சுடரம்மா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அஞ்சலி நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நான் வந்து ஒரு அக்கா பக்கத்து வீட்டு அக்காவை காட்டுனேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சுடர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அந்த அக்கா உன் கண்ணுக்கு தெரிஞ்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நானும் அதை தான் சொல்ல வந்தேன், என் கண்ணுக்கு யாருமே தெரியலை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியலையா அஞ்சலி, நீ என்னை ஏமாற்றிட்டல, எல்லாருமே என்னை ஏமாத்துனாங்க, நீ சேர்ந்து ஏமாத்துற அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. இல்லை சுடர், நான் அதுக்காகலாம் எதுவுமே பண்ணலை, அப்பா தான் சொன்னார் எல்லாருமே தெரிகிற மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னார், அதனால தான் நான் அப்படி பண்ணேன், சரியா சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, உங்கள் அப்பா சொன்னதுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் என் கண்ணுக்கு தெரியுது, உங்கள் கண்ணுக்கு தான் தெரியலை, அதான் என்ன பண்ணுறேனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சுடர் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் அஞ்சலி வந்து ஒரு ஐடியா தராங்க. சுடரம்மா எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாமல் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க வந்து உங்கள் மைண்டில் இருப்பாங்க, அதை கொண்டு போய் நல்லா படம் வரைகிறவங்க கிட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்து அப்படியே படம் வரைஞ்சி கொடுத்துருவாங்க, நீங்கள் பார்த்த ஆள் பேசின ஆள் யாருன்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து அந்த வீட்டில் எல்லாத்துக்குமே காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இது சூப்பர் ஐடியாவாக இருக்குது, ஆனால் படம் வரைகிற ஆளுக்கு நான் எங்கே போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் கேட்குறாங்க. என்ன சுடரம்மா, வீட்டிலே கவின் இருக்கான், அவன் நல்லா படம் படம் வரைவான், அவன்கிட்ட போய் நம்ம படம் வரைய சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் எனக்காகலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல சுடர் சொன்னோடனையும் அவன் நார்மலாக சொன்னால் பண்ண மாட்டான், அவனை வம்புழுத்து நம்ம வந்து படம் வரைய வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர் போகிறாங்க. போய் ரெண்டு பேர் வந்து எனக்குள்ளே கவின் வந்து வம்புழுக்காங்க. கவின் என்ன படம் வரைகிறியா அப்படின்னு அஞ்சலி கேட்காங்க. ஆமாம், என்ன சொல் என்ன அப்படின்னு கேட்டவுடனே, இல்லை படமெல்லாம் சூப்பராக வரைகிற, எங்கே பார்த்தியா சுடர் கவின் வந்து சூப்பராக படம் வரைகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து வம்புழுக்காங்க. என்ன என்ன படம் வரைஞ்சி என்ன செய்ய, படம் வரைகிறதுல நிறைய டெக்னிக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரியாது கவினுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சுடர் விளாட்றியா, சாரி ஸ்கூலில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன், அதெல்லாம் மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது ஸ்கூலில் இருந்தாலும் நான் சொல்கிற படத்தை ப படத்தை வந்து உன்னால் வரைய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வரைவேன், என்ன படம்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வாயால் ஒரு ஆளை அடையாளம் அடையாளம் சொல்லுவேன், அதை நீ அப்படியே படமாக வரையணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் வரைஞ்சிடுவேன் வரைஞ்சிடுவேன் அதெல்லாம் எனக்கு அசால்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அரை மணி நேரத்தில் வரைஞ்சி கொடுத்துட்றேன், அடையாளத்தை மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கவின் கேட்டவொடனையும் ஒவ்வொரு அடையாளமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒவ்வொரு அடையாளமெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது, நீ மொத்தமாக அடையாளத்தை சொல்லிவிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பு, அரை மணி நேரம் கழித்து கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடையாளத்தெல்லாம் சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து சுடர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவர் சொன்ன அடையாளத்தை வச்சு நம்ம கவின் வந்து படம் வரைஞ்சி பார்த்தா அவங்க அம்மா வந்துடுறாங்க. என்ன அவச சாரி சுடர் சொன்ன அடையாளத்தை வச்சு வரைஞ்சா அம்மா போட்டா வருதே அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அபி வந்துடுறாங்க. அபி தானே எதுக்கு எடுத்தாலும் ஆகாதவங்க. அவங்க வந்துட்டு என்ன படத்தை வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அது ஒன்றும் இல்லை, சுடர் தான் வரைஞ்சி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாங்கி பார்க்காங்க. அது பார்த்தா இந்துவோட ஃபோட்டோ, அம்மா ஃபோட்டோ வர சொல்லிவிட்டு அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்மளை எல்லாம் பிளான் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு படத்தை கொடு அப்படின்னு சொல்லி கிழிக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் சுடர் வந்துடுறாங்க. ஏ சுடர் சாரி ஏ அபி கிழிக்காத அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. கிழிக்காதவா இரு கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து ஒரு எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி துண்டாக கிழிச்சு தூக்கி எறிஞ்சிடுறாங்க. எரிஞ்சவொடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்ன எங்கள் அம்மா அக்கா எங்கள் எங்கள் அம்மா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தா நீ ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கியே, எல்லாம் டாடிக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கோவப்பட்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம இவங்க வந்து அழுதுகிட்டு இருக்காங்க சுடர் வந்து. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.